வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven S F C coach வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரூரில் இருக்க விபிஎஸ் கோச்செல்லாம் வந்து வண்டி ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. உண்மையுமே தரமாக பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். நாமக்கல் மாதுல வந்து கட்டு அடிச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அது பார்க்குறதுக்கு பெயிண்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வீல் ஆர்ச்சு தேவையான அளவுக்கு லைட்டிங் எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. மேலே இருக்க அந்த ஸ்டிக்கரிங்காக இருக்கட்டும், இடையில இடையில பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மைல் எமோஜி வேறு கொடுத்துருக்குறாங்க. பிக்சர்லாம் பார்த்தா முரடாக கொடுத்துட்டு அங்கங்கே ஸ்மைல் எமோஜிலாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் பரமத்தி வேலூர் அப்படின்ற இடத்துல தாங்க இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குது. இருபத்தி மூணுன்றதுனால எல்லா அப்டேட்ஸுமே இதுலேயுமே பண்ணியிருக்கிறாங்க. சீட் எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. ஹெட்ரெஸ்ட் மாதிரி கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அதுவுமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அப்பல்சருமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக தாங்க இருக்குது. சரௌண்டிங் பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பு, அது இல்லாமல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்திருக்கும். அது இல்லாமல் ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு லேசர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது டிரைவருக்கு உண்டானது. மற்ற எல்லா ஸ்பீக்கருமே பார்த்திங்கன்னா ஜேபிஎல்ல கொடுத்துருக்குறாங்க. சரௌண்டிங் ஃபுல்லாமே வண்டிக்குள்ளே. அதேமாதிரி சப்புமே ரெண்டு வந்து ஜேபிஎல்ல கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே ரொம்ப சவுண்டு குவாலிட்டி நீட்டாக இருக்கும்னா தரமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரெண்டு கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சும்மா கோர் கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஆறு மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஆறு மாதம் லைவில் வந்துருங்க. லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஃப்ளோர் ஃபுல்லாகவே மேட்டு, அதுவுமே ரொம்ப நீட்டாக இருந்தது. உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பற்றின அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போகிற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்னா ஒரிஜினல்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த வண்டியா வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பத்தி ஒன்று அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா கண்டிப்பாக நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு.